வணக்கம் நண்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே அவ்வளவு நல்லதா இல்லைன்னு சொல்லலாம். குடும்ப சுமையா இருக்கட்டும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா இருக்கட்டும், மறைமுக எதிர்ப்புங்கிறது தலை தூக்கி இருக்கக்கூடிய நேரம். மனசுல நினைச்ச விஷயத்த அடுத்த கணமே செய்ய முடியலங்கிற ஒரு வார்த்தை இருந்துகிட்டே இருந்திருக்கும். திடீர்னு மனநிலையில ஒரு குழப்பமா இருக்கட்டும், குணநலத்துல ஒரு மாற்றமா இருக்கட்டும், இப்படி ஏராளமான விஷயத்துல ஒரு தவிப்புக்கு உள்ளாகி இருக்கக்கூடிய சூழ்நிலை இனி எல்லாமே உங்களுக்கு மாறப்போகுதுன்னு சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்குமே மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயங்களை நீங்க எச்சரிக்கையா செயல்படணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மகர ராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்க, உங்க வாழ்க்கையில எந்த மாதிரியான பலனை நீங்க பெறுவீங்க, இதை நாம சுருக்கமான முறையில பார்த்தரலாம். சனி பகவான ராசி அதிபதியா கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் சனி பகவானை போலவே நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. மகர ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராடம் நட்சத்திரத்தோட ரெண்டு மூன்று நான்கு பாதம், திருவோண நட்சத்திரத்தோட நான்கு பாதமும், அவிட்டம் நட்சத்திரத்தோட ஒன்று இரண்டு பாதம் உடையவங்க மகர ராசிக்காரங்களா இருக்கிறாங்க. பொதுவாகவே மகர ராசிக்காரங்க சுயமா சம்பாதிச்சு வாழன்னு விரும்பக்கூடியவங்க. திடமான புத்தி உடையவங்கிறதால இவங்க எல்லா விஷயங்களும் சுயநலம் இல்லாம தான் செயல்படுவாங்க. தன்னை மதிச்சு வர்றவங்களுக்கு எப்ப ஏற்பட்ட உதவியா இருந்தாலும் செய்ய தயங்காதவங்க. அதே மாதிரி வாசன திரவியங்கள் மேல அதிக நாட்டம் இருக்குன்னு சொல்லலாம். ஆன்மீக விஷயமா இருக்கட்டும், புராணங்களை படிக்கிறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுக்கும் சிறப்படைஞ்சவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி விசுவாச உடையவங்கன்னே சொல்லலாம். எதையுமே கத்துக்கொள்ளதான் விரும்புவாங்க. மரபு வழியே பின்பற்ற நினைக்கக்கூடியவங்கள இவங்க முதலானவங்களா இருப்பாங்க. அந்தஸ்து, புகழ், கௌரவம் இது எல்லாமே இவங்க வாழ்க்கையில அமையுன்னே சொல்லலாம். என்ன ஒரு விஷயம்னா சின்னதா கவலை வந்துட்டா கூட இவங்க மனசுடைஞ்சு போயிடுறதா இவங்களுடைய பலவீனம். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்க மனசுக்குள்ள இருக்கும், எதையுமே வெளியே பகிர மாட்டாங்க. தாய் மேல அளவு கடந்த பாசம் வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க கிட்ட எல்லாருடைய ரகசியமும் இவங்க கிட்ட ஒளிஞ்சிருக்குன்னு நினைக்கலாம். எல்லாருமே இவங்க கிட்ட ஆறுதல் தேடதான் வருவாங்க. எல்லாருடைய விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் வெளியே கசி விட மாட்டாங்க. ரகசியம் காப்பாத்துறதுல இவங்க கெட்டிக்காரங்கன்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே நல்ல குணவதிகளாகவும் நல்ல குணவான்களாக தான் இருப்பாங்க. மகரத்திலேயே சனி, கடகத்துல சந்திரன் சுபகிரகமா இருந்தா, சுபகிரக பார்வை இருந்தா உங்களுக்கு இளமையில திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். மகர ராசியில் பிறந்தவங்க கல்வி, கலை வேள்விகள்ல மேன்மையானவங்களாகவும் உயர்ந்த எண்ணம் உடையவங்களாகவும் இருப்பாங்க. தெய்வ பக்திங்கிறது அதிகமாகவே இருக்கும். அந்தஸ்துக்கு ஏத்த மாதிரி நட்பு பழகுறதும் சரி, பெரியவங்க மேல அன்பும் ஆதரவு இருக்கிறதும் சரி, எல்லார்கிட்டையும் சின்னவங்க, ஏழை, பணக்காரன், பெரியவங்கிற வித்தியாசம் இல்லாம பழகக்கூடியவங்க, மதிப்பான வாழ்வு கொண்டவங்களா இருப்பாங்க. சில நேரத்துல குடும்பத்துல அடிக்கடி குழப்பம் உண்டாகிறது, இந்த இந்த விஷயத்துல கலங்குறது இவங்களுக்கு பலவீனமாக இருக்கும். தன்னை மதிக்காத நபர்களை மதிக்க மாட்டாங்க. மகர ராசி பொறுத்த வரைக்குமே நீங்க கூட்டு குடும்பம் வாழணும்னு ஆசைப்பட்டாலும் சில நேரங்கள்ல அமையறதில்லை.
இவங்க பொதுவாகவே அமைதியானவங்களா இருந்தாலும் சனி பகவான் மாதிரி இவங்க ராசி அதிபதியா இருக்கிறதால ஒரு நீதிமான் மாதிரி தான் செயல்படுவாங்க. எல்லா விஷயத்திலும் நீதி நேர்மையை கடைபிடிச்சாலும் முடிஞ்ச வரைக்கும் பொறுமை காக்கக்கூடியவங்க. முடிஞ்ச வரையிலுமே பேசி பார்க்க செய்வாங்க. அதற்கும் பணியிலனா அதிரடியே இறங்கக்கூடியவங்கன்னு சொல்லலாம். வாழ்க்கையில ஒரு அதால பாதாளத்துக்கே போனாலும் சரி மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி தான் இந்த மகர ராசி அன்புகள். வாழ்க்கையில தியாகம் செய்யறதுக்குன்னே பிறந்த ராசின்னு சொல்லலாம். தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாதவங்க. அதே மாதிரி விருந்தாளிகள் யாரா இருந்தாலும் நல்லா கவனிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சில நேரங்களில் சாப்பாட்டு பிரியர் தான். பிடிச்சமான உணவு எல்லாமே இவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. மொத்தத்துல உழைப்பால உயரக்கூடிய ராசி. எந்த சூழ்நிலையும் தன்னோட உழைப்பை நம்பி செயல்படக்கூடிய இவங்களுக்கு நடுத்தர வயதுக்கு மேல உங்களுடைய பொருளாதார வாழ்க்கைங்கிறது சிறப்பு. குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே நல்ல பாக்கியம் பெற்றவங்களே சொல்லலாம். குழந்தைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு வளரக்கூடியவங்களா தான் இருப்பாங்க. இருந்தாலும் உங்க வாழ்க்கையில நீங்க செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா எப்போதுமே தன் கையே தனக்கு உதவிதான். மகர ராசி பொறுத்த வரைக்குமே யாருடைய உதவியும் கேட்டு நிக்க மாட்டாங்க. இவங்க உதவி பெறவும் முடியாது. கடைசி வரைக்கும் உங்க வாழ்க்கையில உங்களுக்காக நீங்க ஒரு சேமிப்பை செஞ்சிருக்கிறது ரொம்ப நல்லது. தொடர்ந்துமே மகர ராசி அன்பர்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்ப நாளாவே ஆசைகள் நிறைவேறாம இருந்திருக்கலாம். இனி எல்லாமே நீங்க நினைக்கக்கூடிய விஷயம் இந்த மாசத்துல இருந்தே அடுத்தடுத்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு, நினைச்ச காரியம் நினைச்ச மாதிரியே நடக்க போகுதுன்னு சொல்லலாம். உத்தியோகத்துல ஒரு நல்ல வளர்ச்சி, எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. குடும்ப வாழ்க்கையில எவ்வளவோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. மனசு ரீதியா பல போராட்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. என்னதான் நீங்க திறமையா செயல்பட்டாலும் சரி, குடும்பத்துக்காக பாடுபட்டாலும் சரி, நம்ம புரிஞ்சுக்க ஆள் இல்லையேங்கிற ஒரு எண்ணத்துல தான் இருந்திருப்பீங்க. இனி எல்லாமே மாறப்போகுது. குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், கணவன் மனைவி உறவா இருக்கட்டும், இனி ஒரு புரிந்துணர்வுங்கிறது ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். நல்ல வளர்ச்சி உத்தியோக விஷயத்திலும் சரி, எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயங்களும் சரி உங்களுக்கு சிறப்பா இருக்க போகுதுன்னு சொல்லலாம். பதவி உயர்வு, இடமாற்றம் இது எல்லாமே கிடைக்கும். தொடர்ந்து புகழ் பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே நேரத்துல வியாபார விஷயத்துல மட்டும் கொஞ்சம் நெருக்கடிங்கிறது இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் எச்சரிக்கையா செயல்பட பாருங்க. வீடு, நிலம், சொத்து வா இதெல்லாமே வாங்குறதுக்கு இந்த காலகட்டத்தில இருந்து உங்களுக்கு சாதகமான பயணம் தொடங்க போகுது. இது வரைக்குமே கடன் தொல்லை, சட்ட சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனை ஏற்பட்டிருக்கலாம். இதுல இருந்து எளிதா மீண்டு வர போறீங்கன்னு சொல்லலாம். உங்க பயணம் எல்லாமே உங்களுக்கு சுகமா மாறப்போகுது. அதே மாதிரி உறவினர் வகையில் இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது இனி படிப்படியா மாறும். இனி எல்லா உறவுமே உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். சில நேரத்துல வாழ்க்கை துணையோட சின்ன சின்ன சண்டை வந்தாலும் அது பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை. இனி எல்லாமே மாறப்போகுது. கொஞ்சம் இந்த காலத்துல நீங்களும் விட்டு கொடுத்து போகிறது தான் நல்லது. குடும்பத்துல இருந்த முழு ஆதரவுங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து அடுத்தடுத்து கிடைக்க போகுது. குறிப்பா தாய் வழியிலும் சரி, தாய் ரீதியா இருக்கக்கூடிய உறவு வகையிலும் சரி உங்களுக்கு மிகப்பெரிய பலமா இருக்க போறாங்க, ஊக்கமாவும் இருக்க போறாங்க. மிகப்பெரிய குடும்பத்துக்கே மிகப்பெரிய பாலமா நீங்க செயல்பட போறீங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்குமே ஆகஸ்ட் மாதங்கிறது உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு. இளம் வயதினராக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கா இருக்கட்டும், உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். குழந்தை பாக்கியம் உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்குமே காதல்ங்கிறது கை கூடும் மாதம் தான். மூன்றாம் நபர் மட்டும் உங்க குடும்பத்துல தலையிடாம பார்த்துட்டு வர பாருங்க. அதே மாதிரி நீங்க சில நேரங்களில் சம்பந்தம் இல்லாத விஷயத்துல தலையிடுறதை நீங்க தவிர்க்க பாருங்க. இதுதான் உங்களுக்கு இந்த மாசத்துல கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுத்தலாமே தவிர உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. தொடர்ந்து உழைப்புக்கு முக்கியத்துவம் தர பாருங்க. கொஞ்சம் சோம்பேறித்தனங்கிறது வேண்டாம். மகர ராசிக்கு இது வரைக்குமே இரவு நேரங்களில் சரியான தூக்கம் இல்லாத சூழ்நிலை இனி எல்லாமே மாறப்போகுது. தொடர்ந்துமே ஆரோக்கியமான தூக்கத்தை மேம்படுத்த பாருங்க. இதுதான் தேக ஆரோக்கியத்துக்கு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு ஆகஸ்ட் மாசத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடங்களா இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாசம் அனுகூலமான மாதம் தான். வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு மட்டும் இந்த காலத்துல கொஞ்சம் சுமாரான மாதமாக தான் இருக்குது. குறிப்பா பார்ட்னர்ஷிப் மாதிரியான தொழில இருக்கக்கூடியவங்க, புதிய வணிக நடவடிக்கையில ஈடுபடக்கூடியவங்க கொஞ்சம் இந்த மாசத்துல தவிர்க்க பாருங்க. தொழில் முதலீடு எல்லாமே சிறப்பா இருந்தாலும் இந்த மாசத்துல குறிப்பா நீங்க தவிர்த்துட்டு வரதான் நல்லது. இல்லைன்னா ஒரு பெரிய இழப்பீடு எல்லாமே ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. தொடர்ந்து நீங்க எந்த அளவுக்கு கடின உழைப்பை கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பலனை பெற முடியும். அரசாங்க வேலை ரீதியான முயற்சி எல்லாமே இந்த மாசத்துல இருந்து உங்களுக்கு சாதகமான முடிவு தான். அப்பப்போ நீங்க கொஞ்சம் பின்னடைகிற மாதிரி இருந்தாலும் தொடர்ந்து நீங்க உற்சாகமா செயல்பட்டீங்கன்னா உங்க இலக்கை உங்களால அடைய முடியும். பொருளாதார ரீதியா மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படக்கூடிய மாசம். தொடர்ந்து சேமிப்பை அதிகரிக்க நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. வருமானம் ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னொரு பக்கம் ஏதாவது ஒரு வகையில செலவுங்கிறது இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் ஆடம்பரம் செலவு எல்லாமே ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால அத்தியாவசிய செலவு செய்ய பாருங்க. வியாபாரத்துல உங்களுக்கு பெரிய நஷ்டம் எதுவுமே ஏற்படாது. இருந்தாலும் கைக்கு வர பணம் அடுத்த கடமை ஏதாவது ஒரு வகையில நீங்க திருப்பி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல எச்சரிக்கையா இருக்க பாருங்க. மத்தவங்களுக்காக செலவு செய்யறதையும் கொஞ்சம் நீங்க இந்த காலத்துல குறிப்பா கவனம் எடுத்துட்டு வர்றது நல்லது. தொடர்ந்துமே மகர ராசி அன்புகள் சனி பகவானுக்கு எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது உங்களுக்கு சிறப்பான பலனை கொண்டு வந்து தரும். மகர ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியான பலனா பார்க்கிறப்ப உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசத்துல உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பு. மறைமுகமா இருந்துட்டு அந்த பிரச்சனை கூட இனி படிப்படியா தீரும். உத்தியோக விஷயமா இருக்கட்டும், வேலை பார்க்குற இடமா இருக்கட்டும், உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறக்க போகுது. தொடங்கின வேலையை நீங்க திட்டமிட்ட மாதிரியே செஞ்சு முடிக்க போறீங்க. கொஞ்சம் இழுபறியா இருக்கிற மாதிரி இருந்தாலும் சாதகமான பலன் தான். தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா வகையிலும் சிறப்பான பலன். அதே மாதிரி குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க நீங்க சொல்றதை கொஞ்சம் ஏற்காம விரும்பத்தகாத மாதிரி தான் நடந்துக்குவாங்க. கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. இந்த காலகட்டங்களில் குடும்ப விஷயத்திலையும் சரி கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துட்டு வந்தா எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. தொழில் வாழ்க்கையா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், உங்களுக்கு இந்த மாசத்தை பொறுத்த வரைக்குமே எல்லாமே சிறப்பு தான். கொஞ்சம் சோம்பலை விட்டுட்டு உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க பாருங்க. இயல்பாவே மகர ராசி அன்பர்கள் உழைப்புக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்க தான். தொடர்ந்து சில காலமாகவே ஏதாவது ஒரு சோம்பல் உணர்வுங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. அதை மாற்றி செயல்பட்டு பாருங்க, உங்களுக்கு இந்த மாசம் சிறப்பு. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுக்கு இந்த காலத்துல கொஞ்சம் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது பிள்ளைகளுக்காக கூட இருக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே மன ரீதியா ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே மாறப்போகுது. மனஸ்தாபம் நீங்கி ஒரு ஒற்றுமை கூடுன்னு சொல்லலாம்.
மனம் விட்டு பேசி பல பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காண போறீங்க. இருந்தாலும் மத்தவங்க ஏதாவது ஒரு கருத்து சொல்றாங்கன்னா அதை அப்படியே ஏத்துக்காதீங்க. அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா எந்த வகையிலும் உங்களுக்கு சிறப்பு தான். பண விவகார விஷயத்திலும் சரி, கொடுக்கல் வாங்கல் விஷயத்திலும் சரி, இந்த காலத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வர்றது நல்லது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதத்தை உடையவங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் வாழ்க்கை சிறப்பு தான். கொஞ்சம் எதையுமே நல்லா யோசிச்சு செஞ்சீங்கன்னா நன்மையான விஷயம் தான் நடக்கும். மாணவர்களா இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு நிதானமா ஆழ்ந்த சிந்தனையோட பாடங்களை படிக்க பாருங்க. இதனால படிப்புல உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். தொடர்ந்து மன கஷ்டம், பண கஷ்டம் இது எல்லாமே நீங்க போகுதுன்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு தேகங்கிறது சிறப்பான பொலிவு பெறும். அதே மாதிரி தேக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குது. தொடர்ந்து நவகிரகத்துக்கு தீபம் ஏற்றி வணங்கிட்டு வந்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் தீரும். குறிப்பா சொத்து பிரச்சனை தீரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல குழப்பங்கிறது தீரும். தொடர்ந்துமே நீங்க நவகிரகத்துக்கு தீபம் ஏற்றி வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைங்கிறது தீரும். சொத்து பிரச்சனையும் படிப்படியா தீரக்கூடிய வாய்ப்பு. குடும்பத்துல குழப்பம் இல்லாத சூழ்நிலை உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் முழுவதுமே எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீ